அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அனிதா. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். ஸோ எல்லாரும் மாதிரி வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகளுக்கான தேடல் இருக்கும்போது ஜோதிடத்தை போய் பார்ப்பாங்க. நானும் அப்படி போயிருக்கேன். நிறைய பேரை பார்த்துருக்கேன். நிறைய பேருக்கு கிட்டேருந்து பரிகாரம் எல்லாம் கிடைச்சாலும் எனக்கு அது திருப்தியாக இருந்ததில்லை. ஏன்னா என்னோடய பிரச்சனையோட ரூட்டை வந்து அவங்க அனலைஸ் பண்ணி அதுக்கான சொல்யூஷன் எனக்கு கொடுக்கல. ஸோ அதனால் வெறுப்பாகி நான் உட்காந்துருந்த டைமு, கோயிலுக்கு போனால் கூட நவகிரகத்தை சுற்ற கூட மாட்டேன் சரியா. அப்படி இருக்கும்போது இன்ஸ்டாகிராமில் ஐயாவோட அந்த ALP ஜோதிடத்தை பற்றி நான் பார்த்தேன். சரி, அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்ததுனால எனக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் ரொம்ப நாள் எழுந்துக்கணுன்ற ஒரு இது இருந்தே தவிர இது வரைக்கும் நான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது கிடையாது. சரி, இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு அட்லீஸ்ட் எனக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. இதெல்லாம் நான் கற்றுக்க போகிறேன், இதெல்லாம் என்னாலையும் நானும் ஜோசியர் அஸ்ட்ராலஜர் ஆக முடியும் அப்படின்ற எதிர்பார்ப்புலாம் இல்லாமல் சரி ஜாயின் பண்ணலாம், படிக்கலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் ஜாயின் பண்ணேன். ஸோ எனக்கு பிரமிக்க விஷயம் என்னென்னா, இந்த கோர்ஸ் அவங்க எடுத்துகிட்டு போன விதம், அதில் வந்து ஒவ்வொருத்தருடைய கேள்வி கூட கேட்கக்கூடாது, சந்தேகங்கள்னு சொல்லக்கூடாது, கேள்விகளை வந்து அவங்க வந்து பதிலளித்த விதம், அண்ட் வந்து அது வந்து நம்ம மனசில் பதிகிற வரைக்கும் அவங்களுடைய தாப்ரத்தியம் சொல் ஐ மீன் the effort, அவங்க எடுத்துக்கிட்ட எஃபர்ட்டு, அது ஒரு கண்டிப்பு, ஒரு கோபம் எல்லாம் இருந்தாலும் அல்டிமேட் வந்து இங்கேருந்து போகும்போது நம்ம ALP படித்தவங்க வந்து நாலேஜபிளாக போகணுன்ற அவங்க ஒவ்வொரு டீச்சரோட ஒரு இன்டென்ஷன், கோச் டீச்சர்ஸாக இருக்கட்டும், கோச்சாக இருக்கட்டும், ஐயாவாக இருக்கட்டும், அவங்களோட அந்த கிளாரிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நான் இந்த ALP வந்து ஒரு டேர்மில் சொல்லணும்னா it is systematic, unique and accurate. இந்த மூணு நான் யூஸ் பண்ணுற ரீசன் எதுக்குன்னா, வேறு எந்த ஜோதிடத்துலையும் இதை பார்க்க முடியாது, அது நான் ஆணித்தனமாக சொல்லுவேன். ஸோ அப்புறம் வந்து ஒவ்வொரு எலக்ட்ரானிக் ஐட்டம் நம்ம வாங்கும்போது நம்மளுக்கு ஒரு இது கொடுப்பாங்க, யூசர் மேனுவல் கொடுப்பாங்க, இது படிச்சுக்கோங்க, இது இந்த டிவைஸ் இப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. பட் நான் இந்த ALP ஜோதிட கலையை நான் ஆரம்ப வகுப்பு தான் படிச்சிருக்கேன். இந்த ஜோதிட கலையை நம்ம கற்றுக்கிறதுனால நம்மளுக்கு வாழ்க்கையோட ஒரு யூசர் மேனுவலே கிடைச்ச மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ இந்த யூசர் மேனுவலை வந்து வாழ்நாள் ஃபுல்லாக வந்து நான் எடுத்துகிட்டு போய் வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு என் குழந்தைங்களுக்கும் என்னோடய குடும்பத்துக்கும் என்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் என்னால் என்ன மாதிரியான வாழ்க்கையை பாசிட்டிவாக ப்ரெடிக்ட் பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல. ஸோ அவங்களோட ஏதாவது பிரச்சனை நான் அவங்கள்ட்ட பார்க்கும்போது இப்படி பார்த்து போங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு என்னால் முடியுமானா அதுவே நான் பண்ணுற அச்சீவ்மெண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த யூசர் மேனுவல் நான் சொன்ன ரீசன் என்னென்னா, எங்கெங்கே வந்து நம்ம என்னென்ன இன்ஃபர்மேஷன் வேணுமோ எல்லாத்தையுமே வந்து நம்மளுக்கு அந்த ஆப் கொடுக்குது. ஸோ ஐயா வந்து எல்லாம், நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜராக ஐடியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு ப்ராஜெக்ட் ஒரு டெவலப் பண்ணும்போது அதில் இன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுலேருந்து ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட் வரைக்கும் எப்படி இருக்கும், உள்ள கோடிங் எல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்றது எனக்கு தெரியும். ஸோ அதனால் வந்து இந்த ஆப்பை பார்த்ததுலேருந்து என்ன இந்த ட்ரெமெண்டஸ் இம்ப்ளிமெண்டேஷன் நான் சொல்லுவேன். நான் எல்லாத்தையும் ஒரு இடத்துல அடக்கிட்டு, தோ see I've given everything to you and you win over அப்படின்ற மாதிரி ஒரு பொக்கிஷத்தை நம்ம எல்லாருக்கும் ஐயா கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாரும் இந்த ஜோதிட வகுப்பு படிக்கணும். ஐயா எப்பயும் சொல்கிறதுனா உன் வாழ்க்கை உன் கையில்ன்றதை ஐயா எப்பவுமே சொல்லுவார். அதை வந்து நான் ரொம்ப இதுவாக நம்புகிறேன். நான் இந்த சொல்கிற வேர்டு எல்லாமே வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷனில் 1% கூட இருக்காது. எல்லாரும் வாங்க, கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு அதனுடைய பிரம்மாண்டத்தை உணருங்க. உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்க. ஸோ வாய்ப்பளித்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் என்னோட கோச்சுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.